ஸ்ரீ குருவே நமக. ஸ்ரீ சுக்கிர பகவானே நமக. ஸ்ரீ சுக்கிர பகவானே நமக. ஸ்ரீ சுக்கிர பகவானே நமக. அனைவருக்கும் வணக்கம். பாகம் 60. இன்றைக்கி சப்ஜெக்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா காதல் அப்படிங்கிற சப்ஜெக்ட் எடுத்திருக்கோம். 12 லக்னத்தில் இன்றைக்கி மேச லக்னத்துக்கு எடுத்திருக்கோம். மேச லக்னத்துக்கு இந்த இடத்தில் ஒரு கிரகம் இருந்தால் அது எந்த கிரகம் இருக்குன்றது பின்னாடி விரிவாக சொல்கிறேன். மேச லக்னத்துக்கு இந்த இடத்துல ஒரு கிரகம், அது சூரியன் முதல் கேது வரைக்கும் எந்த கிரகம் வேணாலும் இருக்கலாம். அது கிரகமாக இருந்து ஜென்ம நட்சத்திரமாக மாறும்போது காதல் வந்துவிடும். சரி, மேச லக்னத்துக்கு அப்படியே வந்தீங்கன்னா இந்த இடத்துல ஒரு கிரகம் இருந்தால் சூரியன் இருக்காருன்னு வச்சுக்கோங்க. அவர் பிறந்த நட்சத்திரம் கார்த்திகை உத்திரம் உத்திராட நட்சத்திரமாக இருந்தால் சூரியனுடைய நட்சத்திரம், சூரியன் நீங்கள் இருந்து அந்த நட்சத்திரத்தில் பிறந்திருந்தால் இந்த மேச லக்னத்துக்காரர்களுக்கு காதல் வரும். சந்திரன் வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா ரோஹிணி அஸ்தம் திருவோணம்னு வரும். ஆனால் இங்கே இருந்தால் நமக்கு வந்து என்ன நடக்கும்னா இங்கே வேறு நட்சத்திரம் இருக்கும். சந்திரனை கணக்கு எடுக்கும்போது அவிட்டம் சதயம் பூரட்டாதி நட்சத்திரத்தில் இருப்பார். ஆனால் இங்கே ரோஹிணி அஸ்தம் திருவோணம் இங்கே வந்துடும். அதனால் கொஞ்சம் சுற்றி வளைச்சி வரும். அதனால் சந்திரன் நம்ம விட்டுட்டு அடுத்தது போயிடலாம். செவ்வாய் மிருகசீர்ஷம் சித்திரை அவிட்ட நட்சத்திரம், இந்த நட்சத்திரம் பிறந்திருந்து செவ்வாய் இந்த இடத்துல இருந்தால் கண்டிப்பாக காதல் வரும். அடுத்தபடியாக புதன் ஆயில்யம் கேட்டை ரேவதி இந்த நட்சத்திரத்தில் பிறந்து இந்த இடத்துல புதன் இருந்தால் காதல் வரும். இங்கே கிரகம் இருக்கணும், கிரகம் இருந்தால் தான் காதல் வரும். வராட்டினா இந்த பூசம் அனுசம் உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் இருந்தால் காதல் வரும். குரு புனப்பூசம் விசாகம் பூரட்டாதி நட்சத்திரத்தில் குரு இருந்தார்னா இந்த மேச லக்னத்துக்காரங்களுக்கு காதல் வரும். லக்னம் வரணும், கிரகம் வரணும், நட்சத்திரம் வரணும். அடுத்து சுக்கிரன் பரணி பூரம் பூராடம், பரணி பூரம் பூராடம் இந்த நட்சத்திரத்தில் சுக்கிரன் வந்து இந்த இடத்தில் இருந்தால் பூசம் அனுசம் உத்திரட்டாதி ஏற்கனவே சொல்லியாச்சு. அடுத்து ராகு திருவாதிரை சுவாதி சதயம், ராகு இங்கிருந்து திருவாதிரை சுவாதி சதய நட்சத்திரத்தில் பிறந்தால் காதல் வரும். அடுத்து கேது அஸ்வினி மகம் மூலம், கேது இங்கிருந்து அஸ்வினி மகம் மூலம் நட்சத்திரத்தில் இந்த இடத்துல இருந்தால் காதல் வரும். அந்த ஷார்ட் இப்போ உங்களுக்கு காமிச்சிடுறேன், ஓகேங்களா? சூரியன் இருந்தால் கார்த்திகை உத்திரம் உத்திராடம், செவ்வாய் இருந்தால் மிருகசீரிசம் சித்திரை அவிட்டம், ராகு இருந்தால் திருவாதிரை சுவாதி சதயம், குரு இருந்தால் புனப்பூசம் விசாகம் புரட்டாதி, சனி இருந்தால் பூசம் அனுசம் உத்திரட்டாதி, பூசம் புதன் இருந்தால் ஆயில்யம் கேட்டை ரேவதி, கேது இருந்தால் அஸ்வினி மகம் மூலம், சுக்கிரன் இருந்தால் பரணி பூரம் பூராடம். வந்துருச்சுங்களா? இந்த நட்சத்திரங்கள் மேசலகந்துக்கு நான் சொன்ன இடத்துல இருந்தால் கண்டிப்பாக காதல் வரும். இன்னும் வேறு விதிகள்லாம் அதில் வந்துக்கிட்டே இருக்கும். நம்ம காதல் மட்டும் பேசுகிறதுனால காதல் வரும் என்று கூறிக்கொண்டு உங்கள் ஜாதகம் இதே மாதிரி பொருத்தம் பார்க்குறதுனாலும் சரி, திருமணம் எப்பொழுது நடக்கும்னு பார்க்கணுன்னாலும் சரி, உங்கள் ஜாதகத்தை அனுப்பி என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்புங்க. கண்டிப்பாக பார்த்து சொல்கிறோம். ஓகேங்களா? இந்த பதிவு பிடிச்சிருந்தா கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்கள் டவுட் இருந்தால் ஏதாவது கேளுங்க. உங்கள் நண்பர்கள் உறவினருக்கு ஷேர் செய்யுங்க. நன்றி, வணக்கம். அடுத்த பதிவில் ரிஷப லக்னத்துக்கு பார்ப்போம்.